மற்றுமோர் அண்மை செய்தி. chennai saidapet ரயில் நிலையத்தின் நடைமேடை மீது கால் மோதி இளைஞர் உயிரிழப்பு. அது தொடர்பான பதற வைக்கும் சிசிடிவி காட்சிகள் தற்போது வெளியாகியுள்ளன. இது தொடர்பான கூடுதல் விவரங்களுடன் செய்தியாளர் தாமோதரன் இணைந்திருக்கிறார். வணக்கம் தாமோதரன், எப்படி இந்த சம்பவம் நடந்தது? விரிவான தகவல்களை பதிவு செய்யுங்க.
வணக்கம். சைதாப்பேட்டையில் ரயிலில் காலை நீட்டியபடி பயணம் செய்த ரயில் பயணி உயிரிழந்த சம்பவம் தொடர்பான சிசிடிவி காட்சிகள் தற்பொழுது வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. குறிப்பாக கடலூர் மாவட்டம் காட்டுமன்னார் கோவில் பகுதியைச் சேர்ந்த இருபத்தி நான்கு வயதான பாலமுருகன் சென்னை எழும்பூர் ரயில் நிலையத்திலிருந்து நேற்று புறப்பட்ட வைகை எக்ஸ்பிரஸ் ரயிலில் முன்பதிவு பதிவில்லா பெட்டி படிக்கட்டில் அமர்ந்தபடி பயணம் செய்துள்ளார். அப்பொழுது அந்த ரயில் சைதாப்பேட்டை ரயில் நிலையத்தை கடந்த நிலையில் கால் நடைமேடையில் மோதி கீழே விழுந்தவர் வேகமாக இழுத்து சென்று தற்பொழுது அவர் விழுந்திருக்கக்கூடிய சிசிடிவி காட்சியான தற்பொழுது வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. மேலும் இது குறித்து உடனடியாக பணியில் இருந்த மாம்பலம் ரயில்வே காவல்துறையினர் சடல சடலத்தை மீட்டு உடலை ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனைக்கு பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைத்திருக்கிறார்கள். மேலும் மாம்பலம் ரயில்வே காவல்துறையினர் இது தொடர்பாக தொடர்ந்து விசாரணை நடத்தி வருகிறார்கள். குறிப்பாக வாலிபர் காலை நீட்டிக்கொண்டு பயணம் பயணம் செய்யும் பொழுது கீழே சுழண்டு விழுந்து பலியான பதற வைக்கும் சிசிடிவி காட்சி தற்பொழுது வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் ஏற்கனவே ரயில்வே பாதுகாப்பு காவல்துறை அதே போல தென்னக ரயில்வே துறை சார்பாகவும் இது போன்று மின்சார ரயில் மட்டுமல்லாது வெளி மாவட்டங்களுக்கு செல்லக்கூடிய ரயில்களில் இது போன்று தொங்கியபடியோ அல்லது கால்களை வெளியில் நீட்டியபடியோ பயணம் செய்யக்கூடாது என்று பல்வேறு விழிப்புணர்வுகளை ஏற்படுத்தினாலும் கூட தற்பொழுது இந்த விபத்தானது நடைபெற்றிருக்கிறது. மேலும் இந்த விபத்து குறித்தும் தொடர்ச்சியாக விசாரணை என்பது ரயில்வே பாதுகாப்புத்துறை போலீசாரால் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. மேலும் இது தொடர்பான தொடர்ச்சியான விழிப்புணர்வுகள் இது போன்று ஏற்படுத்தினாலும் கூட இது போன்று பயணிகள் அவ்வப்பொழுது உயிரிழப்பு சம்பவங்கள் ஏற்பட்டு வருகிறது வருகிறது. மேலும் இது போன்ற சம்பவங்கள் இனிமேல் நடைபெறாமல் இருக்க பொதுமக்கள் தங்களுடைய பொறுப்புணர்வை உணர்ந்து ரயில்களை தொங்கியபடியோ அல்லது கால்களை வெளியில் நீட்டியபடியோ பயணம் செய்யக்கூடாது என்ற ஒரு அறிவிப்பையும் ஒரு கோரிக்கையும் ரயில்வே பாதுகாப்புத்துறை மற்றும் தென்னக ரயில்வே துறை சார்பில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. திவ்யா.
விரிவான தகவல்களுக்கு நன்றி தாமோதரன்.
ஆஸ் யூஷுவல் இல்லை, கடைசி கோச் சார்.
லாஸ்ட் பெட்டிலடா வந்தீங்க.
ஆமாம்.
ஸ்லோ ஸ்லோ பண்ணுங்க, ஸ்லோ பண்ணிடுங்க. இப்போ இருங்க.
ம்.
இந்த இவன் தான் இந்த கால் வெளியே தட்டிடுச்சு, காலை உள்ள மாட்டிக்கிடுச்சு.
அவங்களுக்கு தெரிய கூட இல்லை அவ்வளோ வேகம்.
ஸ்பீடு சார், நம்ம கம்மியாக வச்சுருக்கோம். எங்கே ஸ்பீடு நினைப்பீங்க? உள்ளே போயிடும்.
அந்த உள்ளே போனதெல்லாம் அவன் செத்தது.
ம் இப்போ எல்லாம் பாடி ஒழுங்காக இருக்குது. இப்போ தான் தள்ளுவோம் உள்ள.
சார். ஆ ஆ okay okay okay.
One ऑफिस
கொடுத்துட்டீங்களா?
हाँ,
இந்த கோச்சுக்கு இடையில தள்ளுவோம்.
ஆ, thank you.
सिग्नेचर सिग्नेचर लेने के लिए पहुंच।
Okay okay.
இனிமேல் தான் பார்த்தியா
லைட்டாக இதாவது
ஸ்பீடு. இந்த கோச்சுக்கு இடையில தான் தூக்கி வெளியே தள்ளுவோம். இந்த உள்ளே வாங்கிடுச்சு. இங்கே வந்து விழுவான். இப்போ திரும்ப
போட்டு அந்த நடுவில் நசுக்கிடுச்சு சார்.
ஆ, அங்கே தான் கிடக்குறேன்.
இந்த இந்த வந்துட்டான் பாருங்க.
இவங்களுக்கு இன்னும் தெரியலையா சார் இவங்க என்ன நடந்துச்சுன்னு?
ஆ,
இந்த ரெண்டு பேரும் உட்காந்துருக்காங்களே.
ம் பார்த்துட்டான்
எங்கே
இந்தோ
பார்த்துட்டான் பார்த்துட்டான்.
ஆ
இந்த நாய் நினச்சிருந்தா கூட உன்னை இழுத்து போட்டுருக்கலாம்.
லைட்டாக இழுத்துருந்தாலே அவன் அவன் பொழைச்சிருப்பானா சார்?
இவங்க எப்படி உட்காந்துட்டு இருக்காங்க? இவங்க போய் அதை என்னத்துக்கு?